கட்டபொம்மனுடைய மண்டபத்தை போய் பாரு, கயத்தாறுல 50 கோடியில செதுக்கி வச்சிருக்கான். உள்ளுக்குள்ள எங்க ஐயா சிவாஜி தான் சிலையா இருக்காரு, ஆனாலும் இருக்காரு.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் இதே வேலையா பேசிட்டே இருக்கீங்க. எங்க போனாலும் உங்களுக்கு இதான் பேச்சா? இவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயும் இதே தான் பேசுறாருங்க. எல்லோரும் சேர்ந்து வாழலாம், ஆனால் நாங்கள் மட்டும்தான் ஆளுவோம். நேத்தி கூட இதை பேசியிருக்காரு. எங்க போனாலும் இதே பேச்சு தான். இங்க பாருங்க, திமுக, அண்ணா திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாஜக, யாரா வேணா இருக்கட்டும், எங்களுடைய சமுதாயமோ இல்லை எங்களுடைய மக்களுக்கு எதிராக யாராவது ஒரு கருத்து பேசினாங்கன்னா நாங்க நிச்சயம் பதில் பேசுவோம். எந்த கட்சி பாகுபாடு எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு தேவை எங்களுடைய இனம், எங்களுடைய மக்களுடைய பாதுகாப்பு. அவன் உண்மையா தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்காகவும் உழைச்சிட்டு இருக்கான். அவனை பத்தி நீங்க பேச உங்களுக்கு தகுதி கிடையாது. ஆக உங்களை மட்டும் நாங்க பேசல, உங்களை பத்தி யார் பேசினாலும் எதிர்த்து பேசுவோம். நேற்றுக்கு என்ன பேசியிருக்காரு சாட்டை துரைமுருகன்? உங்க கட்சியில இருந்து சிவகங்கையில என்ன பேசியிருக்காரு? அவர் பேசுறாரு, கயத்தாறுல கட்டபொம்மனுடைய சிலை வந்து அது சிலை கட்டபொம்மன் சிலை கிடையாது, அது சிவாஜி சிலை. இது தேவையா? வந்தீங்களா, பாத்தீங்களா, பேசுனீங்களா, போனீங்களான்றீங்க. எப்ப பார்த்தாலும் இதே வேலை தானா? இதுக்கு நாங்க வந்து பதில் பேசக்கூடாது, பேசாம அமைதியா போகணும். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு போலி யூடியூபரோ வந்து ஒரு ஃபேஸ்புக்ல இருக்கக்கூடிய வந்து ஒரு அந்த வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய போராளி கிடையாது. இறங்கி நாங்க பேசுவோம். இறங்கி எலெக்ஷன்ல ஓட்டுன்றதுல உங்களுக்கு எதிராக பதிவிட்டு வாழ்க்கையில என்னைக்குமே நீங்க அந்த அதிகாரம் ஆளுவோம் ஆளுவோம், உங்களை விட்டுட்டு ஆளுவோம், நீங்க இல்லாம ஆளுவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா? உங்களுக்காக நான் சொல்றேன், எந்த காலத்திலையும் சரி எங்களுடைய ஓட்டு மட்டும் கிடையாது, உங்களை என்னைக்கு ஆளவே விட மாட்டோம். இது பெட்டு, இது நடந்தே தீரும். வாங்க, எந்த ஒரு இடத்துலையும் சந்திக்க தயார். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஏதோ யூடியூப்ல இவங்க போராளிகள், ஃபேஸ்புக் போராளிகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நிச்சயம் கிடையாது. நாங்க ஓரளவு தாங்குவோம், அதுக்கப்புறம் இது மாதிரி கிடையாது. நிறைய இடங்கள்ல பொதுக்கூட்டம் போட்டு உங்களுக்கு எதிராக உங்களுடைய முகத்திரை போலியா போலியா போற இடத்துல ஃபுல்லு எங்க மன்னர்களை பத்தி, போற இடத்துல ஃபுல்லு எங்க சமுதாயத்தை பத்தி, எங்களை பத்தி மட்டுமா, கன்னடம் பேசக்கூடிய கன்னடர்களை பத்தி, உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களை பத்தி, சௌராஷ்டிரா மக்களை பத்தி, ஹிந்தி பேசுறவங்களை பத்தி, ஜாதி மொழி பிரிவினை பேசி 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 எப்படியாவது பிரிச்சு இந்த பக்கம் ஏர்போர்ட்டுக்கு நாயக்கர் பேர் வச்சா எல்லாரும் ஒத்துக்குவீங்க, அப்படியெல்லாம் ஒத்துக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கி எதிராக வந்து நீங்க டெய்லியும் பரப்புரையில் ஈடுபட்டு இருக்கீங்க. இதை பொறுத்துக்கவே மாட்டோம். அன்பு உறவுகளுக்கு என் பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த காவல்காரன் PM பாரத் மீடியா அப்படின்ற நம்மளுடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம் சொந்தங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சொந்தங்கள் எங்கே யார் இருந்தாலும் சரி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் ஒரு வேண்டுகோள் வைங்க.
ஏன் அப்படின்னா இதில் தான் நமக்கான எல்லா விஷயங்களும் நம்ம இதில் கலந்து பேசிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து இதில் நம்மளுடைய சமுதாயத்துக்காக நான் குரல் கொடுத்துட்டே இருக்கிறேன். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இந்த காணொளி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு சிலர் கேட்குறாங்க, ஏங்க நாம் தமிழர் கட்சியை மட்டும் நீங்கள் விமர்சித்து காணொளி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிச்சயமாக இல்லைங்க. இதே இது ஒரு திமுகவாக இருக்கட்டும், இல்லை அண்ணா திமுகவாக இருக்கட்டும், இல்லை பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், எங்களையோ இல்லை எங்களுடைய சமுதாயத்தையோ இல்லை எங்களுடைய ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு ஒற்றுமைக்கு ஒரு ஒரு இது வர மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்கிற மாதிரி விஷயத்தை யார் பேசினாலும் சரி, அது எந்த பாரபட்சமும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி ஐயாவாக இருக்கட்டும், அண்ணாமலை ஐயா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், நாங்கள் நிச்சயமா அதுக்கு எதிர்த்து குரல் கொடுப்போன்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா நீங்க கவனிச்சு பார்க்கணும், யாரும் தினந்தோறும் இதே மாதிரி பேசிட்டே இருக்கிறதே இல்லை. நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து வேற யாரும் நம்மளை பத்தி தினந்தோறும் இப்படி பேசி வன்மத்தை கொட்டிட்டே இருக்கிறது யாருமே கிடையாது. ஆகையினால இப்ப நேற்றுக்கு சிவகங்கை மீட்டிங் நடந்திருக்கு, நாம் தமிழருடைய கட்சி மீட்டிங்கு, அதுல அவங்க என்ன பேசியிருக்காங்கன்றது தான் இன்னைக்கு நான் அதை பார்த்துட்டு அதனால காயப்பட்டு என் சமூக மக்கள் எல்லாரும் அதனால காயப்பட்டிருக்காங்க. அந்த வழியை வந்து இந்த பதிவில் நான் சொல்லணும் அப்படின்றதுக்காகவும் இது முக்கியமாக இதில் நம்ம பேசிட்டே இருக்கிறோம். ஆகையினால நாம் தமிழர் மட்டும் நாங்கள் பேசலை, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அன்பு பொதுவாக இதை பார்க்கக்கூடிய அனைத்து சமூக மக்களுக்கும் நான் சொல்றது இதுதான். இப்போ இது சீமான் அவர்கள் பேசியிருக்கிறாரு, எல்லா மக்களோடும் சேர்ந்து நாங்க வாழ்வோம், ஆனா அதே சமயம் நாங்க மட்டும்தான் ஆளுவோம் அப்படின்னு சொல்லி இத பல வருடங்களா சொல்லிட்டே வர்றாரு. இது மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு வரக்கூடிய என்னுடைய சமுதாயத்தின் பிள்ளைகளுடைய இன்செக்யூரிட்டி, அதாவது அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு இன்மை இருக்கும் இவங்களுடைய அதிகாரத்தில் இவங்க வந்தாங்கன்னா அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆட்சிக்கே வர முடியாது, வர விடவும் மாட்டோம், அது வேற விஷயம். ஆனா நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கருத்தை இவங்களால தெலுங்கர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நம்மளை சொல்றது மட்டும் இல்லாம கன்னடர்கள் இருக்கக்கூடிய, கன்னடம் பேசக்கூடிய, அங்கேயே 100-200 வருஷம் வாழ்ந்து அந்த மொழியை முற்றிலும் மறந்து அவங்க தமிழர்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இது பொருந்தும். உருது பேசுறதை விட்டுட்டு முழுமையாக அவங்க தமிழ் மட்டுமே வாசித்து படித்து எழுதி தன் வாழ்க்கையில் பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, சௌராஷ்டிரா மக்கள் இருக்கிறாங்க, மலையாளிஸ் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே இவர் என்ன சொல்றாரு, நீங்க வாழலாங்க, நீங்க ஆளக்கூடாதுங்க. எவ்வளோ பெரிய வன்மம்! இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த அதிகாரத்தை நீங்க எப்படி மாத்துறது? சரி, அதெல்லாம் அவர் பேசிட்டு போகணும்னு விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா கூட ஒரு சில பேர் நம்ம நண்பர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல அண்ணன்லாம் அப்படி கிடையாதுங்க, அண்ணன் அந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஆள் கிடையாது. 40 MP சீட்ல ஒரு சீட்டு கொடுத்தீங்களா மாற்று மொழி பேசக்கூடியவர்கள் அப்படின்றவங்களுக்கு, அதாவது உங்களால் மாற்று மொழி பேசக்கூடியவர்கள், நாங்க அதை ஒத்துக்கல, நாங்க அதை ஏத்துக்க போறதும் இல்லை. அப்போ உங்கள்கிட்ட நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, மிகப்பெரிய வன்மம். ஒரு 70 பேர்த்த ஒன்னா சேர்த்துக்கிட்டு ஒரு 30 பேர்த்துக்கு எதிராக வாங்க, இந்த 70 பேரையும் கூப்பிடுறது, வாங்க வாங்க வாங்க, அவங்க தான் நம்ம எதிரி, அவங்கள வந்து இது பண்ணிடுவோம் அது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் இதுதான் வேலையா? இது எப்படி உங்களுக்கு வந்து யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாற்று மொழி பேசக்கூடிய மக்கள்கள் மத்தியில் எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான அச்சம், ஒரு விதமான குழப்பம், யாரு இதை பேசுறத யாருமே கேட்க மாட்டாங்களான்ற ஒரு எண்ணம் இருக்கு. அதை நான் எங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு யூடியூப் போராளியோ இல்லை ஃபேஸ்புக் போராளியோ நம்ம நிச்சயமா கிடையாது. நாம களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். இங்கு உங்களால் தெலுங்கர்கள் என்று அடையாளப்படுத்தக்கூடிய நாயக்கர்களாக இருக்கட்டும், செட்டியாராக இருக்கட்டும், ரெட்டியார்களாக இருக்கட்டும், இல்லை ஆசாரியாக இருக்கட்டும், சகோதரர் அருந்ததியினராக இருக்கட்டும், இவங்க எல்லாத்து மேலேயும் தினந்தோறும் உங்கள் பார்வை என்ன மாதிரியான பார்வை அப்படின்னா, இவங்க எப்படி யாராவது ஒரு ஆளை உருவாக்கி இந்த எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்று சேர்த்து ஒரு எதிரியாக ஒரு ஆளை உருவாக்கி இல்லாத ஒரு உருவத்தை, ஏன்னா எல்லா மக்களோடு இணக்கமாக வாழ்ந்து பழகிட்டு இருக்கனால அவங்களுக்கு நல்லா தெரியும் எங்களை எந்த இடத்துலையும் இந்த மாதிரியான ஒரு குணத்தோடு அவங்க இருக்கக்கூடிய ஆட்கள் கிடையாதுன்னு அவங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் உங்களால் மட்டும்தான் இந்த கெட்ட பேர். போகிற இடத்துலலாம் சொல்றீங்க, நாங்கள் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எங்களுடைய அமைப்பு, அதாவது நாம் தமிழர் கட்சியை நடத்தி வரோம் அப்படின்னு சொல்லி. ஏங்க மொழி வாரி மொழி வச்சு ஒரு இனம் குடி அப்படின்றத வச்சு ஒரு சிலரை பிரித்து உங்களுக்கு இந்த அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றது மட்டும் எப்படி சரியாகும்? அது பிரிவினைவாதம் இல்லையா? அது பிரிவினைவாதம் இல்லையா? ஜாதியை சொல்லி பிரிச்சாலும் பிரிவினைவாதம், மதத்தை சொல்லி பிரிச்சாலும் பிரிவினைவாதம், மொழியை சொல்லி பிரிச்சாலும் பிரிவினைவாதம். ஆண் பெண், வளர்த்தி, உயரம் கம்மி, கருப்பு சிவப்பு, பணக்காரன் ஏழை, எதை வச்சு யாரை பிரிச்சாலும் அது பேர் பிரித்த பிரிவினைவாதம் தானே. அது எப்படி இது மட்டும் பிரிவினைவாதமா இருக்காது? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை தினந்தோறும் நீங்க பேசுறத நிச்சயமாக நிறுத்தணும். இல்லைன்னா நாங்க எங்களுக்கான அரசியலை முழுமையா செய்யக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க தான் அதுக்கு எங்களை கூட்டு போய் விடுறீங்க. பழைய மாதிரி ஆளுங்க, நல்லா ஆளக்கூடிய பலத்தோட நீங்க பழைய மாதிரி ஆளுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க வன்மத்தை கொட்ட கொட்ட நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன செய்யலாம் இதுக்கு எதிராக அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு தோன்ற வந்து நீங்க தான் முக்கிய காரணமா இருக்கிறீங்க. திரு சீமான் அவர்கள்ட்ட நான் கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்களோ இல்லை உங்க கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் எது வேணா வச்சுக்கோங்க, உங்க கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளை பார்த்து நான் கேட்கிறேன், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்க குழந்தைகள் எத்தனை பேர் தமிழ் மீடியம் பள்ளியில படிக்கிறாங்க? நீங்க இதுக்கு உண்டான பதிலை சொல்லுங்க பார்ப்போம். நாங்க தமிழ்லயே படிச்சு தமிழ் எழுத தெரியும், பேச தெரியும், வாசிக்க தெரியும். தெலுங்குல ஒரு சில பேர் பேசுறாங்க, அதுவும் நடைமுறையில குறைஞ்சிட்டே வருது. காலப்போக்கில் அது இல்லாம கூட போயிடும். தெலுங்கு எழுத தெரியுமா, பேச தெரியுமா, வாசிக்க தெரியுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. சரி, அப்போ அதை நாங்க வந்து இல்லைங்க அப்படின்னு அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் நீங்க என்ன சொல்றீங்க? தெலுங்கு பேச தெரியாத தெலுங்கர்னு வச்சுக்கலாமா? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? தினந்தோறும் இதுதான் வேலையா? இதை வேற ஏதாவது அரசியல் கட்சியை எடுத்து செய்யறாங்களா இந்த மாதிரி? அதனால தான் உங்களை நாங்க குறி வச்சு தினந்தோறும் நீங்க பேசுறதுக்கு பதில் சொல்லிட்டு வரோம். நேற்று சிவகங்கையில சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்காரு. என்ன பேசுறாருங்க அவரு? எங்க போய் போனோமா பேசணுமா வந்தமான்னு இருக்க வேண்டியதானே. அங்க போயும் கயத்தாறுல வீரபாண்டிய கட்டபொம்மன் மன்னனுடைய இது மணிமண்டபம் இருக்கு. ஆனா உள்ள இருக்க சிலை நம்ம சிவாஜியோட சிலை. இது தேவையா? இது தேவையான்னு கேட்கிறேன். நீங்க எதை பேச வந்தீங்களோ அதை பேசிட்டு போங்க. உங்களுக்கு அதுல என்ன ஒரு வன்மம்? ஒரு மேடையிலையாவது மன்னர் திருமலைநாயக்கரை இழுக்காமலோ மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி பேசாமலோ நீங்க இறங்குறீங்களா? மதுரை ஏர்போர்ட்டை பத்தி பேசுறீங்க, தமிழ் சமூகம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இவங்களை எதுக்கணும் அப்படின்னு தினந்தோறும் தூண்டுறீங்க. எங்க எதை நோக்கி இந்த இடம் போயிட்டு இருக்கு? ஆகையினால நிச்சயமாக இது ஒரு அரசியல் சக்தியா வரணும். வரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் நல்லா அமைஞ்சிருக்கு. அன்பு உறவுகளே, இது மிகப்பெரிய போர், மிகப்பெரிய நம் சமுதாயத்துக்கு எதிராக செஞ்சிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய போர். அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவர் 10% தான் வாங்கியிருக்காரு. அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, 30 லட்சத்து சொச்சம் ஓட்டு வாங்கிட்டோம்ல, அது அந்த 30 லட்சம் பேரும் இவருக்கு இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் தமிழர்கள் கிடையாது, இவங்க வாழலாம் ஆளக்கூடாதுன்ற கருத்தை ஏற்றுக்கிட்டு இவங்க எல்லாம் பாவம், இவங்க நல்லா தமிழுக்காக தமிழ் தேசத்துக்காக உழைக்கிறாங்கன்ற கருத்தை வந்து ஏத்துக்காம இவர் சொல்ற கருத்தை ஏத்துக்கிட்டு இவருக்கு அந்த 30 லட்சம் ஓட்டு விழுந்ததா நினைச்சு அதை அவர் என்கரேஜ் பண்ணி அவருக்குள்ளேயே அவரை வந்து அதை வந்து மோட்டிவேட் பண்ணி, ஓ இதனால தான் நமக்கு இவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு போல நினைச்சு அவர் திரும்ப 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 டெய்லி அதை பேசுறாரு. அப்போ இவரோட ஓட்டு வங்கி கூடும்னு நினைச்சு பேசுறாரு. நான் சொல்றேன், பெட்டு கட்டுறேன், 30 லட்சம் ஓட்டுல ஒரு ஓட்டு கூட இந்த கருத்தியலை வந்து நீங்க சொல்றதுக்காக விழுந்த ஓட்டு கிடையாது. ஆளுங்கட்சி மத்தியிலும் மாநிலத்தில் எதிராக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை எங்க இருக்கோ, இப்ப ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு எதிரான மனநிலையை யார் வந்து தொடர்ந்து டெய்லி ஆட்சியாளர்களை எதிர்த்துட்டே வரோமோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராக உள்ளவங்க வந்து ஓட்டு போடுவாங்க. இப்படி பிரிஞ்சு வந்த ஓட்டு தான் உங்களுக்கு அதிகம். அதனால நீங்கள் இந்த கருத்தை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா, ஏன்னா ஒரு சில பேர் கூட என்னையா இவ்வளோ கோவமா இவ்வளோ மண்டையா பேசுகிறான்னு கூட நினைக்கலாம். ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், மிகப்பெரிய அளவுக்கு மனதளவில் பாதிச்சிருக்கும். ஆகையினால இந்த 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 குரல் வந்து அதிகமாக சத்தமாக ஒலிக்குது அப்படின்னா அதுக்கான காரணம் நாங்கள் அடைஞ்ச பாதிப்புனால தவிர்த்து வேற எந்த விஷயமும் இல்லை, வேற எந்த விஷயமும் இல்லை. அதனால இந்த வீடியோ இவங்க வந்து தினந்தோறும் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் இதில் பகிருங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. எப்படி அவருடைய தினந்தோறும் அவருடைய வேலை வந்து நிறைய புத்தகங்கள் படித்து அதில் இருந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்த வந்து இந்த பாளையக்கார, வந்தேரி, இந்த மாதிரி வடுக அப்படின்னு தெலுங்கர் அப்படின்னு சொல்லி பேசாத நாளே கிடையாது. இது ஏன் முழு நேர வேலையாகவும் செஞ்சிட்ருக்காங்க. இதை யாருமே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சமுதாய மக்களும் இவருடைய கருத்தை ஏற்றுக்க போகிறது இல்லை. இவரும் இல்லை, இவர் சேர்ந்து இவர் கூட யார் ஒரு சின்ன கட்சி, ஒரு வேல்முருகன் அவராக இருக்கட்டும், யாராவது ஒரு சின்ன கட்சி கூட்டணி வச்சாலும் அவங்களும் மிகப்பெரிய சரிவை சந்திப்பீங்க. ஏன்னா இது நியாயமே இல்லை, இது அநியாயம். அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்துருக்க விஷயத்தை மீறி இவராக ஒரு தனி நாடு தனி சட்டம் இயற்றுனாதான் இவர் இந்த சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நடைமுறைப்படுத்த முடியும். ஆகையினால இவர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இவரை ஒரு சின்ன அதிகாரத்தை கூட அந்த கட்சியை சேர்ந்தவங்களுக்கு என்றைக்குமே நம்ம கொடுத்துடவே கூடாது. நம் சொந்தங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல், மிகப்பெரிய சோசியல் ரெஸ்ட்லெஸ்னஸ், சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை உருவாக்குறதுக்காக மட்டுமே இவங்களுடைய வேலை செய்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, யார் இந்த கருத்தையும் இந்த மாதிரியான போலி தமிழ் தேசியம் பேசி அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணி அவங்கள எந்த இடத்துலையும் அதிகாரத்தில் அமர விடாமல் செய்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செய்வோன்றதை வெளிப்படையாக நான் இந்த காணொலி வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து இது போல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.